தர்பூசணி இதை மேலே இது தோலை சீவி விட்டுடணும். காய் சீவுற இதெல்லாம் டூல்ஸால் மேலே தோலை சீவிட்டு வெள்ளை பகுதியோடு சேர்த்து சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வெள்ளை பகுதியில் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அந்தளவுக்கு உடம்புக்கு சத்து நிறையா இருக்குது ஃபுல்லாகவே. அது மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன். ஒரு ட்ரிப்பு வாங்கி முழு பழமாக வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து சீவி சேர்த்தே சாப்பிடும்போது உன்னோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சார். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு ட்ரிப்பு முழு பழமாக வாங்கி இது மாதிரி சீவிட்டு சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ சத்து இருக்குது. இந்த வெள்ளை சதையில் தான் நிறைய சத்து இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சார். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் சார்.